அதிசயம் பார்த்தேன் மண்ணுல, அது அப்படியே நிக்குதுன்ற கண்ணுல. என்ற பைத்தியக்கார என்ற அதிசயத்தை பார்த்துன்னு பாக்குறீங்களாக்கு? நம்ம கோயம்புத்தூர்லிங்க சிஎஸ்ஆர் மக்காச்சோள புண்ணாக்கு புதுசாக அறிமுகப்படுத்திக்கிறாங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்ல ஐட்டமுங்க. இன்னைக்கு மாட்டுகளுக்கு எத்தனையோ தீவன வகையில் வாங்கி போட்டிருக்கிறோமுங்க. இது வரைக்கும் களைபால் கறந்தாலும் கண்ணுவாழ போறாதுப்பாங்க. இன்னைக்கு மாட்டை வாங்கி கடன்காரன் ஆனதும் உண்டுனே தவிர ஆறாள் கோடீஸ்வரன் ஆனாலும் உண்டன்னா உண்டு. எங்கன்னா வடக்க பூரா மாட்டை வச்சாதான் பொழைக்கிறாங்க. மெயினாக குஜராத்தில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஊடு தவறாத நூறு மாடு, ஐம்பது மாடு, எண்பது மாடுன்னு வச்சுருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க மாட்டுக்கு போடுற இடுபொருள் கம்மி. அந்த மாதிரி குஜராத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய அந்த மக்காச்சோள புண்ணாக்கு நம்ம கொங்கு மண்டலத்தில் தமிழ்நாடு முழுக்க கொண்டாந்து இருக்கிறாங்க நம்ம சிஎஸ்ஆர் கம்பெனிக்காரவங்க. இந்த புண்ணாக்கில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஃபைபர் இருக்குது, அதிகப்படியான புரோட்டீன் இருக்குது. இதனால மாட்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னா குளுமையாகும். மாடு குளுமையா இருந்தாவே கறவை நல்லா கறக்குமுங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட நேரத்துக்கு பத்து படி கறந்தாவே அதை பெரிய மாடுங்கிறோம். ஆனால் நீங்கள் வடக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இருபது படி, இருபத்தஞ்சு படி. ஏன்னா நான் மாட்டாவாரத்துக்காக குஜராத்து, பாலி, டேராடூடு, சண்டிகர் நிறைய பக்கம் போயிருக்கிறோம். அங்கே மாடுகளெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு மாடு எருதுகளாட்டு இருக்கு. என்னதான் தீவனம் போடுறீங்க, நாங்கள் என்னதான் முட்டுவலி போட்டாலும் என்னதான் தீவனம் போட்டாலும் மாடு இப்படி மேனி வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் மெயினாக தோரக்குரணையும் மக்காச்சோள புண்ணாக்கு போடுறேன் அப்படிம்பாங்க. இங்கே நம்ம பக்கம் எங்கே விசாரித்தாலும் மக்காச்சோள புண்ணாக்கு இல்லை. ஆனால் நம்ம தமிழகத்திலே முதன் முதையாக தென்னிந்தியாவில் நம்ம சிஎஸ்ஆர் கம்பெனிக்காரவங்க மக்காச்சோள புண்ணாக்கு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ரொம்ப சுலுவான ரேட்டு, மற்ற புண்ணாக்கு வகைகளை விட கம்மியான ரேட்டில் நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்களுங்க. ஒரு மூட்டை நாற்பது கிலோ இருக்குது. ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு மக்காச்சோள புண்ணாக்கு நம்ம சிஎஸ்ஆரில் கிடைக்குது. அவிய வியாபாரம் மட்டும் பண்ணலிங்க, டீலர்ஷிப்பும் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஏற்கனவே டீலிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கான்டாக்ட் இருக்கக்கூடிய டீலர்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த புண்ணாக்கு நாளைக்கு உங்கள் ஊர்லேயும் கிடைக்கிற அளவா இன்னைக்கு கோ கோயம்புத்தூருக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு அடித்தளம் போட்டுருக்குறாங்களுங்க. நம்ம மக்கள் நல்ல பண்டத்தை வாங்கி திங்கணும். ரெண்டாவது என்னன்னா, இயற்கை விவசாயம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வருது. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் நம்மாழ்வார் ஐயாவோட வருகைக்கு அப்புறம் இயற்கை விவசாயத்துல ஒரு புது புத்துணர்ச்சி எடுத்து இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் இயற்கை விவசாயத்துல வந்து விவசாயம் பண்றாங்க. இன்னைக்கு ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பஞ்சகவியம், அமிர்த கரைசல், தேமோர் கரைசல், மீன் அமிலம், இந்த மாதிரி இயற்கையான இடுபொருட்களை போட்டு விவசாயம் பண்றவங்க இன்னைக்கு மாட்டுகளுக்கு மட்டும் நாம என்னதான் இயற்கையான பொருளை கொடுத்தாலும் அந்த தவிட்டில் அந்த புண்ணாக்குல அந்த குச்சி தீவனத்துல மொலாசிஸ் இல்லாம எந்த ஒரு கம்பெனிக்காரங்களும் அந்த மணத்தை கொண்டு வர முடியறதில்ல. அப்போ மொலாசிஸ் கூட அடுத்த கட்டம் என்ன? சாராயம். அப்போ நாம் மாட்டுக்கு போதை கொடுத்து தான் பாலை கறக்கிற மாதிரி இருக்குது. ஆனா நம்ம சிஎஸ்ஆர் கம்பெனியில மக்காச்சோள புண்ணாக்கு நூறு சதவீதம் இயற்கையானது, ஊட்டச்சத்து மிக்க கால்நடை தீவனம்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பிராண்டு நல்ல ஐட்டம் நம்ம மாட்டுக்கு கொடுக்கும்போது அதுவும் நல்ல பாலை கறக்கு. இன்னைக்கு ரஜினிகாந்த் ஒரு படத்துல பாடுவார், தன் ரத்தத்தை பாலாக கொடுக்கறது பசுவோட வேலையப்பா, அந்த த கொடுத்த பால்ல தண்ணீரை கலக்கிறது மனிதனின் மூளையப்பா அப்படிம்பார். என்னதான் பால் சுத்தமா கறந்தாலும் அந்த பால் தூய்மையானதா இருக்கணும் இல்லைங்க. அப்படி நம்ம மாட்டுக்கு ஆரோக்கியமான தீவனத்தை கொடுப்போம், ஆரோக்கியமான பாலை கறப்போம், ஆரோக்கியமான பாலை குடிப்போம். இன்னைக்கு நோய் இல்லாத வாழ்வு, அதிக ஆயுளோட மக்கள் வாழ்வதற்கு நம்ம சிஎஸ்ஆர் ஃபீட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய அடித்தளம் போட்டிருக்கிறாங்களுங்க. இயற்கை விவசாயியாக நானு அதுக்கு நான் வரவேற்பு கொடுக்குறேன். நீங்களும் அது போல விவசாயம் பண்றவங்க, உப தொழிலாக கால்நடை வளர்த்துறவங்க இந்த மக்காச்சோள புண்ணாக்கை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு கீழே நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைங்கிற அஞ்சு மூட்டையோ பத்து மூட்டையோ இருபது மூட்டையோ, ஏன்னா ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கேட்டால் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. இப்போ பத்து விவசாயி சேர்ந்து எங்களுக்கு ஆளுக்கு ஒரு அஞ்சு மூட்டை எடுத்து பயன்படுத்தி பார்க்கறதுன்னு நீங்களா வேன் எடுத்து வந்தீங்கன்னா அவங்க ஏற்றி விட்டுருவாங்க. இன்னைக்கு ரொம்ப அருமையான தீவனத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல மஞ்சுநாதன் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.